ஓகே, நீங்கள் வந்து முதலாவது காணொலி பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் அதை வந்து பார்ட் டூவாக பார்ப்பீங்க. அதை வந்து இப்போ நாங்கள் மக்கள் நடமாட்டம் வந்து இப்போ சரியான கூட ஆட்கள் வந்து நிறைய மக்கள் வந்து இன்னும் வந்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். பாருங்க, எல்லாம் இதில் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த இதுல எல்லாம் வந்து அந்த வழியா இருக்கும், போட்டோஸ் எடுக்க நல்லா இருக்கும். நிறைய பேர் இருக்கிறோம். இப்போ நாங்கள் உள்ள போய் உள்ள என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொள்ள போறோம். பாட்டு தான் கொஞ்சம் சவுண்டா கேட்கும். மைக்கை கிட்ட வச்சு தான் கதைக்கிறேன். பாப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல. உங்களை கிட்ட போய் காட்டிக்கொள்றேன். அப்படியே தொடர்ந்து நீங்க தொடர்ந்து பார்த்து என்ன மாதிரி சொல்லிக் கொள்ளுங்க. இது வந்து எங்கேருந்து பார்த்தோம்னா mathagalல வந்து lurthu annai திருத்தலத்துல வந்து ஹெவி திருவிழா நடக்கிறது. பார்ட் ஒன் காணொலி ஏற்கனவே போட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து அடுத்த காணொலியா இருக்கும். இதை வந்து அப்படியே வானவடிக்கை அப்படியே தொடர்ந்து பெருசா செய்வினம். அதிலையும் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்றேன் என்ன மாதிரி. எல்லாம் கண்ணுக்கு கொத்துது, இந்த லைட் எல்லாம் கண்ணுக்கு கொத்துது சரியா.
பானம் எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்ப நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். உன்னதத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்டோர் என்றுமே வாழ்வர். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. இயேசுடைய அன்பு பிரசன்னத்திலே அமர்ந்திருக்கின்ற என் அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய பங்கின் பாதுகாவலியாக இருக்கின்ற புனித lurthu அன்னைக்கு நாங்கள் விழா எடுப்பதற்காக ஆன்மீக ரீதியிலே எங்களை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த அன்னையானவள் இந்த ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய உதரத்திலே தாங்கிய ஒரு தாயாக இருக்கின்றாள். என்னுடைய அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த மகனை, இந்த நற்கருணை பிரசன்னத்திலே இருக்கிற இந்த ஆண்டவரை நான் என்னுடைய உதரத்திலே தாங்குவதற்கு பாக்கியம் பெற்ற ஒரு தாயாக இருக்கிறேன். அதே உயிருள்ள உயிர்ப்பின் மாறாத இந்த பிரசன்னமாகிய இந்த நற்கருணை ஆண்டவரை என்று உன்னுடைய உள்ளத்திலே நீ தாங்குவதற்கு தகுதியுள்ள ஒரு பிள்ளையாக என்று இருக்கின்றாயா என்று சொல்லி அன்னையானவள் இந்த வேளையிலே எங்களை அழைத்து நிற்கின்றாள்.
அப்படியே உங்களை காட்டி கொண்டு போறேன் பாருங்க.
அன்பார்ந்த சகோதர சகோதர வாக்கு இருந்தது, அவர் வாக்கு கடவுளோடு இருந்தது, அவர் வாக்கு கடவுளாயும் இருந்தது.
ஆக்கள் நிற்கிறவன் அப்படியே காட்டி கொண்டு போறேன். அப்படி உங்களுக்கு இதில் வந்து கதைச்சா கொஞ்சம் கேட்க, அதால் வந்து அப்படியே கதைக்காம நான் உங்களை காட்டி கொண்டு போகிறேன்.
யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனம் ஒன்றிலே நாங்கள் படிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், நான் ஆபிரகாமுக்கு முன்னே இருந்தேன். எப்படி இருந்தேன்? ஒரு வார்த்தை வடிவிலே ஒளியாக இருந்தேன். தந்தையாகிய கடவுள் இந்த உலகை படைத்தார், மகனாகிய நான் இந்த உலகை மீட்டெடுத்தேன் என்று தூய ஆவியானவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
அப்படி உங்களுக்கு பின்னால் போனோம்னா பின்னால் கடைகள் இருக்கும், கடைகளையும் காட்டிக்கொள்கிறோம்.
ஆகவே இந்த வார்த்தை, இந்த ஒளி எங்கே குடிகொண்டது என்று சொன்னால், வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தி வாசகத்திலே உன்னதத்திலே இருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே, ஒரு சாதாரண உணவல்ல.
அதுக்கே நிறைய ஆட்கள் நிற்கிறோம், அதில் காட்டிக்கொள்கிறேன். அப்படி எங்கால பார்த்து வந்து போனோம்னா எங்களை கடை பக்கம் போக போகிறோம். அப்படியே கடை பக்கம் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி இருக்காண்டு.
இந்த உணவு எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் உன்னதத்திலே இருந்து வந்த உணவு. அதனால்
கடைக்குள்ளே தான் நிறைய ஆட்கள் நிற்கிறோம். எல்லாரும் வந்து வந்து கடையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
மாறாத
உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அப்படியே
எங்கள் மத்தியிலே எழுந்தருளி இருக்கின்றார்.
அங்கே நிறைய கடைகள் இருக்குது. ஒரு கடைகளையும் அப்படியே காட்டிக்கொள்கிறேன். இதில் அந்த நல்லூர் அதுகளுக்கு அந்த சேல்ஸ் போடுவாங்க, இந்த முத்தவழியில் சேல்ஸ் போடுவாங்க, அப்படி தான் இருக்குது கடைகள் எல்லாம்.
அங்கே
கொஞ்சம் இருட்டாக இருக்கும், அதான் இரவு நேரம் வந்தால் இருட்டாக இருக்கும். அதை எங்கள் சும்மா காட்டிக்கொள்ளணும், உங்களை பார்க்கலாம். அந்த விளையாட்டு சாமான்கள் இருக்குது.
தீவன தொட்டி என்பது எங்களுக்கு தெரியும்.
அதில் எங்கால ice cream, ling and ice cream இருக்குது பாருங்கள்.
இந்த மாடுகளுக்கு உணவை போடுகின்ற தொட்டியா தீவன தொட்டி.
லிங் அண்ட் ice cream. அப்படி எங்கால பார்த்தோம்னா அந்த படங்கள் எல்லாம் இருக்குது பாருங்கள்.
ஆகவே லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவசனம் பன்னிரண்டிலே ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு வீரர்களுக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது குழந்தை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம்.
இதில் வந்து ஜேசுன்ற படங்கள் அதெல்லாம் இருக்குது. அதை காட்டிக்கொள்கிறேன். ஓகே, எங்கால பார்த்தோம்னா ஜேசுன்ற படங்கள் இருக்குது பாருங்கள். ஓகே, அப்படி இங்கால பார்ப்போம். இங்கால பார்த்தோம்னா இங்கால வந்து ice cream கடைகள் தான் வருது.
ஆகவே இந்த அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்தவுடன் துணிகளிலே சுற்றி தீவன தொட்டியிலே கிடத்தினால் அதோடைய அடையாளம் என்ன?
அப்படி இங்கால கண்ணாடிகள் எல்லாம் இருக்குது பாருங்க.
ஆண்டவர் உலகிற்கு உணவாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்.
அப்படி எங்கால போனோம்னா கச்சாங்கடைகள் வருது. அப்படியே உங்களுக்கு லைனுக்கு வந்து கச்சாங்கடைகள் இருக்குது பாருங்க.
இந்த உணவாகிய ஆண்டவரை என்று நாங்கள் உட்கொள்கிறோம். எங்களுடைய இந்த நம்பிக்கை விசுவாச வாழ்வு என்று எப்படி இருக்கின்றது?
இங்கால அந்த இது பூந்திகள், மற்ற தேன்குழல்கள், அப்படி அந்த இருக்குது மிக்சர்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்க.
என்னுடைய வாழ்க்கையிலே நாளாந்தம் நான் திருப்பலியிலே பங்கு பெற்றுகிறேன். இந்த ஆண்டவர் இயேசுவை நான் உட்கொள்ளுகிறேன். இந்த ஆண்டவர் இயேசுவை நான் உட்கொள்ளுகிற பொழுது நானும் மறு கிறிஸ்துவாக பிரதிபலிக்கின்ற பிள்ளையாக இன்று நான் இருக்கின்றேனா? இரண்டு வருடத்துக்கு முன்பு
எவ்வளோ ஆட்கள் பாருங்களேன், எக்கச்சக்கமாக இதுக்கு நிற்கிறோம்.
ஆவணி மாதம் முதலாம் தேதி தொடக்கம் ஆறாம் தேதி வரை மிகப்பெரிய ஒரு ஒன்று கூடல் போட்டோக்கள்
இங்கால வந்து அந்த தேன் குழல்கள் லைனுக்கு போகுது. அப்படி உங்களை காட்டி கொண்டு போகிறேன். நல்ல வாசமாக இருக்குது, இருக்க வரைக்கும் நல்ல வாசம். அப்படி இங்கால பார்த்தோம்னா கச்சாங்கடை முடிய வந்து அப்படியே சுண்டல் கடை தொகுதி அப்படியே ஃபுல்லாக இருக்குது பாருங்க. லைனுக்கு ஃபுல்லாக வந்து சுண்டல் கடை தொகுதி தான் இருக்குது.
இளைஞர்கள் யுவதிகள் அந்த
இதோடக்குள்ளேயும் கடைகள் போகுது, அதுலையும் பார்ப்போம். இப்போ இங்கே மெயின் ரோட்டில் பார்த்துட்டு அப்படியே உள்ளேயும் காட்டி கொள்கிறேன் உங்களுக்கு.
அந்த
இப்போ லைனுக்கு வந்து சுண்டல் கடை தொகுதிகள்.
என்கின்ற பதினாறு
எவ்வளோ கடைகள் பாருங்களேன். நீங்கள் ice cream கடைகள் வருது, நாங்கள் கச்சாங்கடைகள் வருது பாருங்கள். இதில் வந்து ஒத்தரு டைம் வந்து விலைகளோ இதுகளோ ஒன்றுமே கேட்க இயலாது. இந்த நேரம் சோம அது இன்றைக்கு ஒரு நாளையோட நாளைக்கு இருக்கான்னு நினைக்கிறேன், நாளைக்கு குறைஞ்சிருவான்னு நினைக்கிறேன். இங்கால பார்த்தோம்னா இங்கால இந்த இதுகளில் பல்ப் ஐட்டங்கள், மற்ற இந்த சின்ன இதுகள் என்ன ஊதுறது, அந்த சின்ன பிள்ளை ஊதி விளையாடுற கத்தி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. நிறைய இதுகள் இருக்குது. இங்கே லைட்டுகள், ஸ்டாண்டுகள் அண்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்ல சின்ன சின்ன மணிக்கூடுகள் பாருங்க, மணிக்கூடெல்லாம் இருக்குது பாருங்கள்.
அந்த வேளையிலே இன்னொரு ஆச்சரியம், இன்னொரு அதிசயம், இன்னொரு அற்புதம்.
நிறைய இதுகள் இருக்குது. அப்படி இதோட வந்து கடைகள் முடியுது. இங்கால இதுக்குள்ளே உள்ளே போனாலும் வந்து கடைகள் பார்க்கலாம்.
இந்த ஆண்டவர் இயேசு என்னை தேடி வந்தார்.
அந்த உள்கடைகளையும் அப்படியே காட்டிக்கொள்கிறேன். இங்கே பாருங்க, உடுப்பு கடைகள் எல்லாம் கிடக்கு.
பதினாறு வருடங்களாக கண் பார்வையற்ற பிள்ளையாக நான் இருந்தேன். இந்த ஆண்டவர் இயேசுடைய உள்ளத்துக்குள்ளே வந்தார், என்று ஒளியை கொடுத்தார்.
அப்படியே ஆட்கள் வந்து குமிஞ்சு போயிருக்கிறேன் இதுக்கு எக்கச்சக்கமாக. உங்களை காட்டிக்கொண்டு போகிறேன்.
என்று நான் பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறேன்.
அப்படியே போய் உள்கடைகளையும் நாங்கள் பார்க்கணும். இதில் வந்து உடுப்பு கடைகள் இருக்குது.
பதினாறு வருடங்கள் இருளடைந்து போன என்னுடைய வாழ்க்கையிலே இந்த அழகான உலகத்தை பார்ப்பதற்கு இந்த உயிருள்ள உயிர்ப்பின் நற்கருணை ஆண்டவர் எனக்கு ஒளியை கொடுத்திருக்கிறாரே
ஒன்றுமே விலைகள் வந்து இப்போ கேட்டு சொல்ல இயலாது. சும்மா நார்மலாக உங்களை காட்டிக்கொண்டு போகிறேன். இதில் பார்த்தோன்னா உடுப்பு எல்லாம் இருக்குது பாருங்க. உள்ளே வந்து பிளாஸ்டிக் ஐட்டங்கள் வந்து நிறைய இதுகள் இருக்குது. எல்லாம் வந்து இன்றைக்கு நாளைக்கோட முடிஞ்சு நினைக்கிறேன். நாளைக்கு படகு திருவிழா, நாளைக்கு இன்னும் இருப்பினும் நினைக்கிறேன்.
என்று சொல்லி
அது பிறகு முடிஞ்சிடும் நினைக்கிறேன். ஓகே, அப்படியே வந்து உள்ளே போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, அப்படியே வந்து இதுக்குள்ளேயும் போயிருக்கா பார்ப்போம் என்ன மாதிரி என்ன பொருட்கள் இருக்குன்னு அப்படியே பார்ப்போம். எங்களை சரங்கள் இருக்குது, அப்படி நிறைய உடுப்புகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். பேர்ஸ் ஐட்டங்கள், மற்ற உடுப்புகள், மற்ற விளையாட்டு பொருட்கள், இப்படி நிறைய இதுகள் இருக்குது. ஆட்கள் நின்று பார்த்து கொண்டிருக்கணும். அப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். எங்களை விளையாட்டு சாமான்கள்லாம் சேல்ஸ் வந்து ஐம்பது ரூபா அந்த விலைகளில் போய் கொண்டிருக்குது. உங்களை காட்டி கொள்கிறேன் பாருங்கள். விளையாட்டு சாமான்கள்லாம் இருக்குது. அப்படி நீங்கள் பார்த்து வாங்கலாம், நாளைக்கும் வந்து வாங்கலாம். ஓகே, அப்படி எங்களை பார்த்து போனோம்னா எங்களை வந்து விளையாட்டு சாமான்கள், அந்த பிபிகள், மற்ற அந்த சின்ன பிள்ளை விளையாடக்கூடிய சா இதுகள் பொருட்கள், மற்ற இந்த பேட்மிண்டன் கேட்டது இந்த மாதிரி எல்லாம் நிறைய இதுகள் இருக்குது. இப்படி நீங்கள் பார்க்கலாம். எங்களை கச்சான்கள் இருக்குது, நிறைய இதுகள் இருக்குது. எங்களை பார்த்தோம்னா இது அந்த ஏலக்காய், கிராம்பு அதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இப்படி நிறைய இதுகள் கடைகள் வந்து நிறைய இருக்குது. காதல தினம் முடிஞ்சுதான் நான் டெடி அதுகள் எல்லாம் இருக்குது. நிறைய டெடி ஐட்டங்கள் அந்த இதுகள்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கிட்டு போகிறேன். அப்படியே எனக்கு தெரிஞ்சு ஆட்கள் வந்து கூட இதுக்காக நிற்கிறேன். கடைகள் பார்க்க வந்தாக்கெல்லாம் கூட இதுக்கு நிறைய கடைகள் இருக்குது. நான் எல்லாத்தையும் காட்டி சும்மா நார்மலாக காட்டி வருவேன். கடை ஐட்டங்களை உள்ளதான் காட்ட வந்து நாங்கள் இதில் வந்து பொருட்கள் இந்த விலைகள் ஒன்றும் சொல்லி தானே அதில் வந்து நார்மலாக வந்து கடைகளை காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டு வரலாம். இதில் வந்து நாங்கள் முதல்ல வேலைக்கு வந்திருந்தால் ஒரு கடையில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கலாம். நாங்கள் விரையில தானே இது வந்து முடிஞ்சிடும். கடை கொஞ்ச நாளில் வந்து நாளையோட முடிஞ்சிடும். அதை வந்து சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். என்ன மாதிரி ஆட்கள் நிற்கணும் அதில் காட்டிக்கொள்கிறேன். ஏ எங்களை பார்த்தோம்னா எங்களெல்லாம் நிறைய உள்ளெல்லாம் நிறைய கடைகள் இருக்குது. ஃபுல்லாக வந்து இங்கே ஃபுல்லாக கடைகள் தான். அந்த முத்தவழியில் போடுற மாதிரி ஃபுல்லாக கடைகள் தான். நிறைய ஆட்கள் நிற்கிறேன் பாருங்க.
எக்கச்சக்கமாக ஆட்கள் நிற்கிறாங்க. எல்லாம் வந்து வந்து வாங்கி கொண்டு சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு நிற்கணும். விளையாட்டு சாமான் கடைகள், சின்ன பிள்ளைகளை கூட்டியிருந்தால் ஒரு சில கொண்டு தான் விளையாட்டு சாமான்கள் அது இதுலண்டு நிறைய இதுகள் இருக்குது. அப்படி பாருங்களேன், இதுக்கு ஃபுல்லாக வந்து ஆட்கள் நிற்கணும். அப்படியே பாருங்க, பார்த்துன்னு வாங்க. எல்லாம் விளையாட்டு சாமான் கடையெல்லாம் இதுக்கு கூட நிற்கிது. இதுக்கு அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டங்கள், பல்புகள், செருப்பு ஐட்டங்கள் இப்படி நிறைய இருக்குது பாருங்க. இங்கே சில்வர் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஓகே, இப்படியே வந்து காட்டிட்டோம். நாங்கள் வந்து வெளியில் போவோம்.
அன்னமும் பானமுமாக வீற்றிருக்கிற இந்த ஆண்டவர் எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வலம் வந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய தேவைகளை நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். எங்களை காக்கிற ஆண்டவர் எங்களோடு இந்த வேளையிலே எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்து வேண்டுவோமா? இந்த உயிருள்ள நற்கருணை ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு கேட்கின்ற பொழுது எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுகின்ற ஆண்டவராக இயேசுவாக இருக்கின்றார். அந்த நம்பிக்கையோடு இந்த ஆண்டவரை நாங்கள் போற்றி புகழ்ந்து சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ப்பரிப்பிலே ஒருமித மனத்தோடு பங்கு பெற்றுவோம். Jesus வே நற்கருணை நாதரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசு
எவ்வளோ ஆக்கலாண்டு பாருங்களேன் அப்படியே.
இயேசு
ஓகே, அப்படி நாங்கள் பார்த்துட்டோம். இப்படி நல்லா லைட்டே மக்கள் காட்டிக்கொள்கிறோம்.
இயேசுவே அன்பின் அரசரே.
ஓகே, எங்களை பார்த்தோம்னா அப்படியே லைட் இல்லாமல் கேட்குறேன், உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதில் அப்படி நார்மலாக இருக்குது. இப்படி பார்த்தோம்னா அதுக்கு அவசரமாக போகணுமெண்டால வந்து நான் வந்து இரண்டாள் வானவடிக்கை காட்டையில் ஏற்கனவே அந்த முன்னுக்கு இந்த முதல் வீடியோவில் அந்த சிலதில் பார்த்துருப்பீங்கள். எங்கால பெருசாக நடக்கும், அதில் நான் காட்டையில் பார்ப்போம். வேறு இடம் காணொலி வாங்கி சில நேரம் போடையில் வேணால் சேர்த்து போட்டுக்கொள்கிறேன். இல்லாட்டி நாங்கள் நாளைக்கு படகு திருவிழாவில் தொடர்வோம். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.